இப்போ இதுல சுதப்பிரகாச்சாரனுடைய வியாக்கியானத்தை நம்ம பார்க்கல, அதை பார்த்துட்டு மேற்கொண்டு போவோம். இந்த சுவாமிமதானுரூபைக ரூப அச்சிந்த திவ்யாத்மத நித்திய நிரவத்திய நிரதிசய ஔஜ்வல்ய சௌந்தரிய சௌகந்திய சுகுமார லாவண் யவுனா தியான திவ்யரூபா. அதுக்கு சுதப்பிரகாச்சாரனுடைய வாக்கியம் அத ரூபம். அத ரூபம்னா திருமேனியை பற்றி சொல்றார். அது எப்படிப்பட்டதுன்னா அபிமத அனுரூப சப்தோ பூர்வவத், ஏற்கனவே கீழே சொல்லியிருக்கிறது தான் இந்த சுவாமிமத அனுரூப ஏகரூப அச்சித்தியம் தான். இந்த ஏகரூபத்தும்னா என்ன அப்படின்னா உபயலிங்கத்துவ பிராபியத்துவ உபாசிய உபாச உபாசியத்வைகி அப்படின்னு சொல்றாரு. ஏ ஏக்கமா இருக்கிறதுனா ஏகரூபம்னு எப்படின்னு அப்படி சொன்னாக்க கல்யாண குணங்களையும் ஹேய குணங்களையும் ஹேய குணங்கள் இல்லாதவனமாக இருக்கான். அது ஏக்கமா இவனிடத்துல இருக்காது. அதுக்கப்புறம் இவன் தான் அடைய தகுந்தவன், இவன் தான் உபாசிக்க தகுந்தவன், அதற்கேற்ற கல்யாண குணங்களை உடையவன் அப்படின்றத ஏகரூபத்தும் சொல்றது. ஏன் அப்படி சொல்றேன்னா, கெட்ட குணங்கள் இருந்தா அவங்ககிட்ட நெருங்க முடியாது. கல்யாண குணங்கள் இருந்ததுனாலும் அவனுடைய மேன்மையா இருந்து அவன் கல்யாண குணங்கள் இருந்தா கூட நம்மளை விட அவன் பெரியவன், அவங்ககிட்ட எப்படி போறது அப்படின்னாங்க. இது லோகத்துல சமாதானம். ஆனா இவன் நம்மளை அனுகிரகிக்க கூட எப்படி இருக்கணும் அப்படி சொன்னா கெட்ட குணங்களே இல்லாதவனா இருக்கணும், கல்யாண குணங்களை உடையவனா இருக்கணும், அவன் எல்லாராலையும் அடையக்கூடியவனா அடையத்தக்கவனா இருக்கணும், அவன் உபாசிப்பதற்கு தகுந்தவனாக இருக்கணும். இந்த எல்லாத்தையும் ஒருங்கே சேரப்படுறது தான் EkaRoopam.